அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நாணுத்துறவு உரைத்தல், குறள் எண் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி நான்கு. காமக் கடும்புனல் உய்க்கும் நாணொடு நல்லாண்மை என்னும் புனை. வெட்கம் மற்றும் நல்ல ஆளுமை ஆகிய இரண்டுமாகிய படகை காமம் என்னும் பெருவெள்ளம் அடித்துச் செல்லும். The boat of shyness and good personality is pushed roughly by the flood of love. துழிப்பா, நாண நல்லாண்மை படகை காமப் பெருவெள்ளம் அடித்துச் செல்லும். நாண நல்லாண்மை படகை காமப் பெருவெள்ளம் அடித்துச் செல்லும். நேற்று கவிப்பேரரசு வைரமுத்து எழுதிய வள்ளுவர் மறை வைரமுத்து உரை என்ற நூல் வெளியீட்டு விழாவுக்கு நான் சென்றிருந்தேன். அந்த விழாவில் கவிஞர் அவர்கள் மற்ற உரையிலிருந்து இவருடைய உரைகள் எப்படி மாறுபட்டிருக்கிறது என்று ஒரு சில உரைகளை எடுத்துச் சொன்னார். அந்த வகையில் இன்று முதல் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய உரையையும் நான் சேர்த்துச் சொல்ல விழைகிறேன். இந்த குறளுக்கு கவிஞருடைய பொருள் உரை: காமப்பெருவெள்ளம் கடுமையானது, என்னை கரை சேர்க்க வேண்டிய நாணம் ஆண்மை என்ற இரண்டு தெப்பங்களையும் அது அடித்துக் கொண்டோடி விட்டது. இதுதான் அவருடைய உரை. இந்த உரையில நான் படித்த வரைக்கும், நான் புரிந்த வரைக்கும் ஒரு சிறு கருத்து மாறுபாடு எனக்கு என்ன இருக்கு அப்படின்னா, நானோடு நல்லாண்மை என்னும் புனை என்று அவர் ஒருமையில சொல்லியிருக்கார் என்று நினைக்கிறேன். புனைகள் என்று சொல்லவில்லை. ஒருவேளை புனை என்று சொன்னாலே அது இரண்டு தெப்பங்களையும் குறிக்கிறதா என்றும் தெரியவில்லை. ஆனால் ஒரு மனிதன் இரண்டு தெப்பங்களில் பயணம் செல்ல முடியுமா கடலில்? ஒரு காலை இந்த தெப்பத்திலும் ஒரு காலை அந்த தெப்பத்திலும் வைத்துக் கொண்டு பயணம் செல்ல இயலுமா? ரொம்ப பெரிய கடல் வீரனாக இருந்தால், நீச்சல் வீரனாக இருந்தால், அந்த போட்டியில் பங்கேற்கும் விளையாட்டு வீரனாக இருந்தால் அது முடியும். இல்லை என்றால் ஒரு படகில் தான் செல்ல வேண்டும். அந்த ஒரு படகு, அவன் செல்லும் அந்த ஒரு படகு நாணம் நல்லாண்மை என்ற இருவகை மரங்களால் செய்யப்பட்ட ஒரு படகு என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். அப்படிப்பட்ட படகில் மனிதன் பயணம் செய்கிறான் வாழ்க்கையில். ஒரு ஆண்மகன், ஒரு தலைவன் பயணம் செய்கிறான் வாழ்க்கையில். நாணம், அதாவது பிறர் தம்மை பற்றி என்ன நினைத்து விடுவார்களோ என்ற ஒரு வெட்கம், தன் மரியாதை குன்றிவிடுமோ, தன்னுடைய பெயரும் புகழும் கெட்டுவிடுமோ என்ற ஒரு நாணம் ஒரு மனிதனுக்கு இருக்கும், இருக்கணும், எல்லா செயலிலும் இருக்கணும். குறிப்பாக திருமணமாகாத ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மீது காதல் கொண்ட பிறகு அந்த காதலை பலர் முன்னிலையில் வெளிப்படுத்தும் பொழுது அவன் மேல் இந்த சமுதாயமும் இந்த ஊர் மக்களும் உறவுகளும் நட்புகளும் வைத்திருக்கும் நன்மதிப்பு கெட்டுப் போய்விடும் என்று யோசிப்பான். அதேபோல் இது என்னுடைய பர்சனாலிட்டிக்கு, என்னுடைய ஆளுமைக்கு, என்னுடைய ஆண்மைத்தன்மைக்கு இது வந்து ஒத்து வராதே, நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் அவமானப்பட மாட்டேன். சில பேர் கிழிந்த உடைகளையே போட்டுக்கொண்டு வெளியில் வரமாட்டார்கள். ஏன்னா அவருடைய பர்சனாலிட்டிக்கு அது வந்து ஒரு குந்தகம் விளைவிக்கும் என்று. நரைத்த முடியை விடமாட்டார்கள், அதற்கு மை பூசிக்கொண்டுதான் வெளியில் வருவார்கள். இப்படி தன்னுடைய ஆண்மைத்தன்மையை, ஆளுமையை, பர்சனாலிட்டியை வெளி வெளி உலகத்திற்கு மோசமாக காட்டிவிடக் கூடாது என்ற ஒரு கவனத்தையும் அந்த ஆண்மகன், திருமணமாகாத ஆண்மகன் வைத்திருப்பான். ஆனா இந்த காதலி தலைவி கொடுக்கிற துன்பத்தினால, அதாவது ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, ரெண்டு பேரும் கலந்துறாங்க, அதுக்கப்புறம் தலைவி பிரிஞ்சு போயிடுறா, வரமாட்டேங்கிறா. அதுக்கு காரணம் தலைவியினுடைய வீட்டில் உள்ளவர்கள் அடைச்சு வச்சிடறாங்க. இப்படி துன்பம் கொடுக்கறதுனால இவன் இவனுடைய நாணத்தையும் அந்த நல் ஆண்மையும் விட்டுவிட்டு இவன் படகில் ஏறி செல்கிறான். அதாவது வாழ்க்கை படகில் சென்று கொண்டிருக்கிறான். எப்படி? மடல் ஏறி தன்னுடைய நாணத்தை வெளியில் சொல்லி, பண ஓலைகளால் வேயப்பட்ட குதிரையின் மேல் ஏறி அதை நண்பர்கள் இழுத்துச் சென்று அவன் கையில் ஒரு கொடியோ அல்லது பனை ஓலையோ வைத்துக் கொண்டு தலைவியினுடைய படத்தையோ அல்லது பெயரையோ பொறித்த கொடியை பிடித்துக் கொண்டு அல்லது கூறிக்கொண்டு செல்கிறான். அப்படி செல்லும் பொழுது அவனுடைய நாணம் நல்லாண்மையும் அங்கே அடிபடுகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், அந்த காமம் என்ற காதல் என்ற அந்த கடுமையான வெள்ளம், கடும் புனல் அடித்துக் கொண்டு செல்கிறது இவனுடைய வாழ்க்கை படகை. நாணம் நல்லாண்மை என்ற வாழ்க்கை படகை அந்த காமம் என்ற கடும் வெள்ளம் அடித்துக் கொண்டு செல்கிறது. அதனால் இவன் அதையெல்லாம் விட்டுவிட்டு, நாணத்தை விட்டுவிட்டு, நல்லவன் நல்லாண்மையை விட்டுவிட்டு மடல் ஏற துணிகிறான் என்பதுதான் இந்த குறள் சொல்லும் பொருள். இதற்கு ஒரு ஒரு திரைப்பட பாடலை நான் பார்த்தேன். கண்ணதாசன் எழுதிய தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற படத்தில், ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே, சூறை காற்று மோதினால் தோணி ஓடம் மேவுமோ, வாழ்வில் துன்பம் வரவு சுகம் செலவு இருப்பது கனவு, காலம் வகுத்த கணக்கை இங்கே யார் காணுவார் என்ற பாடல். இந்த குறளை எடுத்த இங்க கண்ணதாசன் கையன் இருக்கார்லவா, காம கடும்புணல் உய்க்கும் நான் ஒரு நல்லாண்மை எனும் புனை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா வழியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அருள் கணபாளையம் நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வகுரல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.